யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா யஸ்ஹர் கௌமுன் அன் கௌமின், எந்த ஒரு சமூகமும் இன்னும் ஒரு சமூகத்தை கீழ்த்தரமாக நினைக்க வேண்டாம், சிறுமைப்படுத்த வேண்டாம். ஏன் தெரியுமா? அசா ஐயக்கூன ஹைரம் மின்ஹும், உங்களை விட அவர்கள் சிறந்த சமூகமாக இருக்க முடியும். பெண்களே, நீங்கள் உங்களை விட இன்னும் ஒரு பெண்களை மட்டமாக கருத வேண்டாம். காரணம், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உங்களை விட சிறந்த பெண்களாக இருக்க முடியும். ஒலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே அநியாயம் செய்து கொள்ள வேண்டாம். ஒலா தனாபசு பில் அல்காப், உங்களில் ஒருவர் இன்னும் ஒருவரை பட்டப்பேர் கூறி அழைக்க வேண்டாம். பிஸல் இஸ்மில் ஃபுசூகி பாதல் ஈமான் வமன் லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். ஈமான் என்ற இஸ்லாம் என்ற கொள்கைக்குள் வந்ததன் பின்னாலும் ஒருவனை அவன் பட்டப்பேர் அழைத்து கூறிக்கொண்டே இருக்கிறான். அவனிடத்திலும் மன்னிப்பு கேட்டு அவன் அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்யாமல் அவன் மரணிப்பானாக இருந்தால் ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் தான் அநியாயக்காரர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், கசீரம் மினப்பன், மற்ற மனிதர்களை பற்றி சிந்திப்பதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இன்ன பஅதத்தன்னி இஸ்முன், நீங்கள் மற்றவர்களை பற்றி சிந்திக்கக்கூடியவைகளில் மிகவும் நீங்கள் மற்றவர்களை பற்றி யோசிப்பவைகள், நீங்கள் மற்றவைகளை பற்றி சிந்திப்பவைகள் அனைத்தும் பாவம்தான். இன்ன பஅதத்தன்னி இஸ்முன், அவைகள் அதிகமானவை பாவம்தான். ஃபலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் ஒருவர் இன்னும் ஒருவரோடு புறம் பேச வேண்டாம். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா, உங்களுடைய ஒரு மனிதர் மரணித்திருக்க அவரை உங்களுடைய வீட்டின் முன்னால் ஒரு கோலிலே மல்லாக்காக படுக்க வைக்கப்பட்டு வெள்ளை புடவையால் போத்தி வைக்கப்பட்டிருக்க உங்களுடைய கையிலே ஒரு கத்தியை தந்து அந்த கத்தியால் மரணித்திருக்கும் அந்த சகோதரனுடைய மாமிசத்தில் ஒரு துண்டை வெட்டி எடுத்து அதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னால் அயுஹிப்பு, நீங்கள் அதை விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமு, நீங்கள் அதை வெறுப்பீர்கள் அல்லவா? நீங்கள் அதை வெறுப்பீர்கள் அல்லவா? அதே போன்றுதான் நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் சந்தர்ப்பத்திலே மற்ற மனிதர்களை பற்றி புறம் பேசுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பாடம் எடுக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையால் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, ஒரு பாதையால் சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு சகாபாக்கள் பின்னால் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இரண்டு சகாபாக்கள் பின்னால் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் முடிவிலே ஒரு புழுத்த ஒரு புழுத்த செத்த ஒரு ஆட்டை பார்த்து கேட்கிறார்கள், யாருக்காவது இந்த ஆடு வேண்டுமா? யாராவது இந்த ஆட்டை சாப்பிடுவீர்களா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நல்ல ஒரு ஆடாக இருந்தால் நாங்கள் எங்களால் சாப்பிட முடியும், இந்த ஆட்டை நாங்கள் எப்படி சாப்பிட முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் திரும்பி பார்த்து கேட்டார்கள், உங்க நீங்கள் இருவருமே அல்லது பின்னால் வந்தவர்களில் இருவர் இன்னும் ஒரு மனிதனுடைய மாமிசத்தை இவ்வளவு நேரம் சாப்பிட்டுக் கொண்டுதான் வந்தீர்கள், மற்றவனை பற்றி புறம் பேசியதால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பயணம் செல்லும் பொழுது இரண்டு கபர்களை தாண்டி சென்றார்கள். இரண்டு கபர்களை தாண்டி சென்றவுடனே ஒரு பச்சை மட்டையை கிழித்தெடுத்து இரண்டாக பித்தரித்து அப்படியே இரண்டு கபர்களுக்கு மேலே குத்திச் சொன்னார்கள். இந்த மட்டை காய்கின்ற வரைக்கும் ஒரு சில வேளைகளில் இருந்து இவருடைய பாவங்கள் குறைக்கப்படலாம், இவர்களுக்கு செய்யக்கூடிய தண்டனைகள் குறைக்கப்படலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். படும் அல்ல, படலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அவர்கள் இருவரும் செய்ததோ மிக பெரும் பாவம் அல்ல, அவர்கள் இருவரும் செய்ததோ மிக பெரும் விடயங்கள் அல்ல. ஒரு மனிதரோ அவருடைய சிறுநீர் கழிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவரை மறைத்துக் கொள்ளாமல் இருந்து கொண்டிருந்தால், இன்னும் ஒருவரோ மற்றவர்களை பற்றி புறம் பேசிக் கொண்டே இருந்தார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழும் சந்தர்ப்பத்திலே எம்மை பற்றி நாங்கள் மற்றவர்களை பற்றி புறம் பேசிய வண்ணம் இருக்கிறோம். ஆனால் இன்னும் ஒருபடி மேலே சென்று பார்த்தால் நாங்கள் எங்களையே புறம் பேசும் ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு உம்மத்தி மஆஃபி, என்னுடைய சமுதாயத்தினர் அனைவரையும் நான் மன்னிப்பேன். இல்லல் முஜாஹிரூன், நிச்சயம் இன்னல் முஜாஹிரீன், முஜாஹிரீன்கள் என்று சொல்லக்கூடிய பகிரங்கப்படுத்தக்கூடியவர்களை தவிர அனைவரையும் நான் மன்னிப்பேன். அவர்கள் யார் தெரியுமா? வ இன்னல் முஜாஹரா அன் யஃஅலல் அப்து மஅசியத ஃபில் லைல், என்னுடைய அடியார்களில் யார் தெரியுமா பகிரங்க பாவிகள்? ஒரு அடியான் இரவு நேரத்தில் ஒரு பாவத்தை செய்வான், மனைவி கண்டிருக்க மாட்டார், வாப்பா கண்டிருக்க மாட்டார், பிள்ளைகள் கண்டிருக்க மாட்டார்கள், யாரும் பார்க்கவில்லை. நான்கு சொட்டுக்குள் இருந்து கொண்டு ஒரு பாவத்தை செய்வான். அந்த பாவத்தை பற்றி நாளைய தினம் அவன் விடிந்ததன் பின்னால் அனைவரிடத்திலும் சொல்லுவான், ஃபால்து கதா ஃபால்து கதா ஃபால்து கதா, நான் இப்படி இப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் செய்தேன் என்ற விடயத்தை அவன் பகிரங்கப்படுத்துவான். அல்லாஹ் அவனை மறைத்திருக்க அவன் தனக்குத்தானே தன்னுடைய பாவங்களை அவன் அம்பலப்படுத்துகிறானாக இருந்தால் அவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, இந்த புறத்துடைய விடயத்தில் நானும் நீங்களும் ஏன் தெரியுமா கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணத்திலே விண்ணுலக யாத்திரையை செல்லும் பொழுது ஒரு சமூகத்தாரை பார்த்தார்கள். லம்மா ஒரு ஜபிஹி மரத்து பிகௌமின் லஹும் அல்ஃபாரும் மினன் நஹாஸ், அவர்களுக்கெல்லாம் செப்பினால் செம்பினால் ஆக்கப்பட்ட மிக பெரும் நீண்ட நகங்கள் இருந்தது. அவர்களோ அவர்களோ தங்களுடைய நெஞ்சுகளையும் தங்களுடைய முதுகுகளையும் கீறி கீறி கிழித்துக் கொண்டிருந்தார்கள். சதைகள் அப்படியே கீழே கொட்டிக் கொண்டிருந்தது. நான் ஜிப்ரீலிடத்திலே கேட்டேன், யா ஜிப்ரீல் மன்ஹா உலாயி, இவர்களெல்லாம் யாரப்பா, இவர்களெல்லாம் யார் என்று கேட்டேன். ஜிப்ரீல் சொன்னார், அவர்கள் யார் தெரியுமா, அவர்கள் யார் தெரியுமா? ஹா உலா இல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள் தான் இந்த உலகத்திலே மனிதர்களுடைய மாமிசங்களை சாப்பிட்டவர்கள். வயஅகூன ஃபீ அராதிஹிம், இந்த உலகத்திலே மனிதருடைய மானத்திலே விளையாடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி